அவைத்தலைவர் AVM Nagarajan அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அருமை சகோதரர் பொன்மணி பாஸ்கரன் அவர்களே, சத்துணவு படைத்திட்ட சரித்திர நாயகனுக்கு பிறந்த நாள். 1971 மாத இறுதியிலே திருக்கழுக்குன்றத்திலே பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை திறந்து வைத்து அதற்கு பின்னால் மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டத்தில் புரட்சி தலைவர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலையை திறந்திருக்கிறேன், அவரை சந்தித்து வந்திருக்கிறேன், அவரிடம் அனுமதி பெற்று வந்திருக்கிறேன் என்று அந்த மேடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இழிவான ஆட்சியையும் அன்று அமர்ந்திருந்த அமைச்சருடைய அலங்கோலமான செயல்பாடுகளையும் கழகத்தினுடைய கணக்குகளையும் கேட்டதற்காக அந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். புரட்சி தலைவர் MGR அவர்கள் அதற்கு பின்னால் சாமானிய தொண்டன் ஆரம்பித்த அந்த இயக்கத்திலே தன்னையும் உறுப்பினராக்கி கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அண்ணா திராவிடம் என்ற மாபெரும் சக்தியை உருவாக்கி தந்த பெருந்த புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். பல்வேறு இடைத்தேர்தல்களை சந்தித்த முதன் முதலாக திண்டுக்கல் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் ஒரு கோயிலில் செல்லக்கூடிய பக்தர்களை பார்த்து நீ சோத்தைத்தான் திங்கிறியா இல்ல வேற எதைத்தான் திங்கிறேன்னு இழிவாக பேசி செல்லக்கூடிய ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிறார். நேற்றைய தினத்திற்கு முன்றைய தினம் ஒரு ஜல்லிக்கட்டுல அந்த காளைகளுடைய விளையாட்டு வீரரை அறிவிப்பதில்
சொந்தக்காரன், பந்தய குதிரையை போன்ற வெற்றிக்கு சொந்தக்காரன் பேரறிஞர் அண்ணா. இந்த வரலாற்று நாயகன் கூலி உயர்வு கேட்டானத்தான் குண்டடிபட்டு சித்தானத்தான் எழுதி காட்டிய தலைவன். அரியலூர் அழகேசா ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா என்று வரலாறு படைத்த தலைவன். டெல்லி பட்டணத்திலே நாடாளுமன்ற வளாகத்திலே மைய மண்டபத்திலே இந்திய திருநாட்டின் நிலையில்லா தலைவர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் வீற்றிருந்த அவையில பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேச நேரத்திலே யார் அந்த குள்ள மனிதன் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அண்ணாவை பார்த்து கேட்ட பொழுது, பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களே, நீங்களோ கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி கிடக்கிற செங்கல் என்று அறிவுறுத்தாரே, அந்த அண்ணாவுடைய அரசியல் வழித்தோன்றல்தான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள்மிக்கும் தனி உடைமை நீங்க வர வேண்டும் நாட்டில் புதர் என்று பாடினானே புரட்சி கவி. போதும், துண்டு போதும், அமைதியாக.
அந்த பாடல் வரிகளுக்கு ஒப்ப இலங்கையிலே கண்டியிலே பிறந்து குடந்தையிலே தவழ்ந்து சென்னையிலே புரட்சி நடிகராகி 6 கோடி தமிழ் மக்களின் தலைநாயகனாய் மக்கள் திலகமாய் மன்னாதி ஒன்னனாய் எந்த தங்கமாய் இறைவனை வாழ்ந்து வைத்திருக்கிறேன். மனித புனிதன் மாணிக்க தலைவன் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அரசியல்வாய். தென்னகத்து ஜோனப்பா, தமிழகத்து ஜான்சிரான், கோபாலபுரத்து குட்டி சைத்தான், கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நாம் அன்றாட வழிபட்டுக் கொண்டிருக்கிற தெய்வத்தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் துயில் கொள்ளுகின்றேன். அந்த வங்கக்கடலை நோக்கி வணக்கத்தை செலுத்தி சேலத்து சிங்கமா, சிலுவம்பாளையத்து தங்கமாம், ஏழை பங்காளன் வாழ்கிற காலத்திலே தன்னாலே முடிந்த அனைத்து சலுகை நாட்டு மக்களுக்கு அள்ளி வழங்க வேண்டுகிற உன்னத நோக்கத்தோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தமிழ்நாட்டின் தன்னையில்லா தலைவர் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன். இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய 109ஆம் ஆண்டு கூட்டத்தினுடைய தலைவர். ஒரு ஆள் கூட கைதட்டலையப்பா. கை வெட்டினீங்கன்னா தானே எனக்கு பேச்சு வரும். எனது ஊருக்கு சொந்தக்காரன் நான். சிவகங்கை பாராளுமன்றத்தைச் சேர்ந்த ஆலங்குடி தொகுதியில் இருக்கக்கூடிய திருவரங்குளம் என்ற கிராமத்தை சேர்ந்தவன். இந்த ஊர்ல எங்க ஊருக்கு சம்பந்தி அண்ணன் நாகராஜன். அவங்க சொந்தக்காரங்க பூரா இருக்கிற ஊர்ல நான் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தேன். அவங்க சொந்தக்காரங்களுக்கு பக்கத்துலதான் எங்களுடைய ஊர்ல வீடு, எங்களுக்கு சொத்து சுகம் எல்லாமே. ஐயாவைக்குரிய கழகத்தினுடைய மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் ஏ வி நாகராஜன் அவர்களை, அவ்வளவு பேரையும் சொல்லணும்னா முடியுமா? முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற கழக நிர்வாகிகளை, எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கிற சிறப்புரையாற்ற இருக்கிற கழக அமைப்பு செயலாளரும் ஆலடி அருணாவையும் ஆலடி அருணாவுடைய மகளையும் தேர்தல் களத்திலே தோற்கடித்தவருமான தென்காசி தொகுதியினுடைய சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் பி ஜி ராஜேந்திரன் அவர்களை, நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் மணிகண்டன் அவர்களை, சிவகங்கையினுடைய செல்லப்பிள்ளையாக வளம் வந்து கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாஸ்கரன் அவர்களை, எங்களுடைய ஆலங்குடி தொகுதியையும் சேர்த்து மிகப்பெரிய செட்டிநாட்டின் சீமா என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்தின் மகனை வேரோடு வேற மண்ணோடும் சாய்த்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் சிவகங்கை சீமையை சேர்ந்தவர் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களே, எனக்கு துண்டணிவித்தாரே, சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர் அல்ல. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் கட்சியை தொடங்கி நடத்திய நேரத்திலே கல்யாண சுந்தரத்தோடு பணியாற்றியவருடைய சித்தப்பா கூத்தக்குடி சண்முகம் என்று சொன்னால் தெரியாதவர்களே இருக்க மாட்டார். அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அண்ணன். இந்த தொகுதியிலே ஜாம்பவான்களை ஓட ஓட விரட்டி அடித்த அண்ணன் கூத்தக்குடி மாதேவன் அவர்களே, MSM Ramachandran போட்டிருக்கிறாங்க. நாங்கள் 91 மாசாமா ராமச்சந்திரன் தான் சொல்றோம். உடையார் ஐயா, எனக்கு நல்லாவே உங்களை எல்லாம் தெரியும். அண்ணன் பொன்மணி பாஸ்கரன் அவர்களே, திவ்யா பிரபு அவர்களே, பார்த்திபன் அவர்களே, நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட அன்பு சகோதரர் சேவியர் தாஸ் அவர்களே, அன்பு சகோதரி காரைக்குடி கற்பகம் இளங்கோ அவர்களே, இடையில் இருக்கிற காரைக்குடி நகர செயலாளருடைய நெஞ்சமே அண்ணன் மெய்யப்பன் அவர்களே, KR Veerappan அவர்களே, பாரதி கண்ணன் அவர்களே, கருணாகரன் அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, எல்லா பேரையும் சொல்லிட்டே உடனே நீண்ட நேரம் என் கருத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லி பெயர் விட்டு போயிருந்தால் மன்னிக்க வேண்டும் என கேட்டு, எனக்கு பின்னாலே ஒருவர் பேச இருக்கிறார், அவரும் வந்திருக்கிறார் என்று கருதுகிறேன். அவரையும் வரவேற்று எனக்கு முன்னாடி பேசிய பேச்சாளரையும் சொல்லி, நம்முடைய அன்பு சகோதரர் முன்னாலே வந்திருக்கிறாரே என்னுடைய நண்பர் முனைவர் அன்பு சகோதரர் பேச்சாளர் தலைமை கழக பேச்சாளரையும் சொல்லி உரைக்கு நான் வருகிறேன். எத்தனையோ இடங்களில் நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த ஊருக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஊர். திராவிட முன்னேற்ற கழகம்னா ஐயர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. திமுக ஐயர்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர் ஒரு பிராமணன் அந்த காலத்திலே இருந்தார். அந்த காலத்தில் ஒரு ஐயர் கூத்தக்குடி மகாதேவன் இந்த கட்சிக்கு திமுக உழைச்சார். அதே மாதிரி இசை வந்தாலும் எல்லாருமே அந்த கட்சியில அண்ணா திமுக இருக்க மாட்டாங்க. எங்கள் ஊருக்கு சொந்தக்காரன் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் அவர்கள் இங்கே அந்த சமுதாயத்தில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்துக் கொண்டிருக்கிறாரே, அது தயா திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய வித்தியாசமான அரசியல். என்ன சாதிச்சாரு கேட்கிறான் திமுக. பெரிய கிடாமீசை வச்சிருக்கிறாரு எங்க அண்ணன். இந்த தொகுதியை ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு. என்னடா பண்ணுனீங்க நாட்டு மக்களுக்கு சொல்றதுக்கு உங்களால முடியுமா? அந்த காலத்துல தலைவர் MGR பாண்டார் தெரியுமா? மதுரையில் இருக்கக்கூடிய மாநகராட்சியிலே 3000 கோடிக்கு பில்லு போட்டு சாப்பிட்டுருக்காங்க. சென்னை மாநகரத்திலே இருக்கக்கூடிய 4000 கோடி எடப்பாடியார் வந்து அந்த பணத்தை பில்லு போட்டு சாப்பிட்டுருக்கான். அதே மாதிரி 1972 கருணாநிதி முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் மருத்துவர் ஊழல். சென்னையில தலைவர் சொன்னார், புரட்சி தலைவர், ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார். நகர சபையிலே ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு. அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு. வந்துருச்சுடா தேர்தல், மாறுதலை செய்ய வேண்டாமா? ஆட்சி அதிகாரம் ஆலப்பு சேனைன்னு ஆலவட்டம் போட்டுக் கொண்டிருக்கிற திமுகவை பார்த்து கேட்கிறோம், என்னடா செஞ்சீங்க, என்ன செஞ்சீங்க? இப்ப சொல்றாயா திமுக 3000 கொடுத்திருக்கிறோம். 3000 எப்ப கொடுத்த நீ? தேர்தல் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீ பொங்கலுக்கு 3000 கொடுத்திருக்கிற. 4 வருஷமா என்னடா கொடுத்த? அழுகி போன வெள்ளம்பியா கொல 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 கொலன்னு இருந்துச்சே. நாட்டு மக்களுக்கு 100 ரூபாய் கொடுத்தியா நீ 4 வருஷமா? கொடுத்தது யார்? இந்த பொங்கல் பரிசுங்கிறத முத முதல்ல கொடுத்தது யார் தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா. 2021 ஆட்சிக்கு வந்த போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்று 100 ரூபாய் பணம், கரும்பு, வெள்ளத்தை கொடுக்கல அம்மா, சீனியத்தான் கொடுத்தாங்க. பொங்க பானை கொடுக்கல, அதுக்கு பணம் இல்ல. நம்ம மண்பானையை கொடுத்தோம்னா திமுக காரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அதுல ஓட்டே இருக்கணும் கொண்டாந்து ரோட்ல போட்டு உடைப்பான். அதனாலதான் பொங்க பானை நம்ம கொடுக்கல. நீ கொடுத்தியா? 2026 அந்த முறை இரண்டாவது முறையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ச்சியாக வந்த போது 200 ரூபாய் கொடுத்தார், பொங்கல் பரிசு கொடுத்தார். தாய் புலி 8 அடி பாய்ந்தால் குட்டி புலி 16 அடி பாயும் என்பது வரலாற்று உண்மை. நம்முடைய எடப்பாடியார் 1000 ரூபாய் கொடுத்தாரு. ஆட்சி முடிக்கிற போது 5 பச்சை நோட்டா, 5 பச்சை நோட்டு கொடுத்தானா 3000. வெக்கமா இல்ல? என்ன முடிக்கணுமா? நீங்க கொஞ்சம் பேசாம இருக்க, நாங்க நின்னா இல்லைன்னா பேச்சடி விட்டு போயிடும் எனக்கு. அப்படி ஒரு டென்ஷன் எனக்கு. அமைதியா இருந்து கேட்கணும், ரசிக்கணும், கை தட்டணும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், எளியோர் காணும் வர வேண்டும், இறைவாதிரி தர வேண்டும் பாடின கட்சி நான் கவிஞ பாடினாண்டா சொல்றா பாரு. கண்ணதாசன் அப்பவே சொன்னான் தெரியுமா? அண்ணாவை பற்றி திமுகவில் இருக்கிற போது கண்ணதாசன் சொன்னான், சங்க தமிழெடுத்து சந்த சரந்தெடுத்து எங்கும் தருவாரடி எம்மண்ணா இன்பத்தமிழடி சொன்ன கண்ணதாசன் காங்கிரஸுக்கு போய் இந்த சிறுகுடல் பட்டி தான் அவன் ஊரு. காங்கிரஸுக்கு போய் என்ன பண்ணான் தெரியுமா திமுக காரனை பத்தி?
நீங்கள் அத்தனை பேர் உத்தமர் தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். அழகாக தோன்றும் ஒரு கருணாகம் கண்டு, அநியாயம் செய்பவருக்கு மரியாதை கண்டு, சதிகார கூட்டம் ஒன்று சபையேற கண்டு, தவறென்று நம்மை சொல்லும் அநியாயம் கண்டு, கொள்ளையடிப்போன் மன்னனைப் போலே, கோவிலை இடிப்போன் சாமியைப் போலே வாழ்கின்றான், ஊழல் செய்பவன் யோக்கியன் போலே, ஊரை ஏய்ப்பவன் உத்தமன் போலே வாழ்கின்றான். நீங்கள் அத்தனை பேர் உத்தமர் தானா சொல்லுங்கள். கண்ணதாசன் கேட்டான் திரைப்படத்துல, நீங்கள் உத்தமர்களா? கொஞ்சமாவது ஈவி இறக்க வேண்டாம். அள்ளி கொடுத்த அரசியல் கட்சி எதிரா பாம்பு கடிச்சு செத்தா 10,000 ரூபாய் கொடுத்தாரா எங்க தலைவர் புரட்சி தலைவர் சத்துணவு இருந்த சரித்திர நாயகன். இல்லைன்னு சொன்னா முடியுமா உன்னால? பனைமரத்திலிருந்து தொழிலாளி விழுந்து செத்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 10,000 கொடுத்தாரு அந்த காலத்து நிதியில. நீ கொடுத்தியா? வசனம் பேசுறாங்க. இப்போ உன்னை கண்டுபிடிச்சிருக்காங்க. பொங்கல் யாருட்டியா? தமிழனுடைய திருவிழா இல்லையா? பொங்கல் தமிழ் திருநாட்டில் மக்கள் மட்டும் தாண்டா பொங்கல் வைக்கிறான். ஆந்திராக்காரன் சங்கராந்திங்கிறான், இந்திக்காரன் ஹோலி பண்டிகை கொண்டாடுறான், கர்நாடகத்துக்காரன் வேற திருவிழா கொண்டாடுறான். இவன் சொல்றான்டா திராவிட மாடல் பொங்கல்னு. பொங்கலுக்கு திராவிட மாடலா? வெக்கமா இல்ல? தமிழ் திருநாட்டில் தலைவர் எம்ஜிஆர் பத்தி உங்க யாருக்காவது தெரியுமா? ஜனவரி 17 அவர் பிறந்தது. பொங்கல் நேரத்தில் பிறந்த ஒரு புரட்சி தலைவர் தீபாவளி கொண்டாட மாட்டார் தெரியுமா? புரட்சி தலைவர் தீபாவளி திராவிட இயக்கத்துக்கு எதிரானது. திமுக முறை தீபாவளி வேட்டி விட்டு இருக்கிறான், அது வேற விவகாரம். அண்ணா சொன்னாரு, தமிழன் அவனை கொலை செய்த பிராமணர்கள் நடத்துகிற விழா நடத்தாதே சொன்னவர் பேர் அண்ணா. இதை வேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் தீபாவளிக்கு. ஆனால் புரட்சி தலைவர் என்ன செய்வார் தெரியுமா? இன்னைக்கு இருக்க அண்ணா திமுக அலுவலகம் தெரியுமா? லாய்ட்ஸ் ரோட்ல, அது ஜானகி அம்மையாருடைய சொத்து, சொந்த சொத்து. அதை கொடுத்தார்கள் அம்மையார் அவர்கள். அந்த இடத்துல தான் நடிகர் சங்கத்தை வச்சிருந்தாரு. நாடக நடிகர் சங்கத்தை தலைவரே என்ன செய்வார் தெரியுமா? சாக்கு பையில பணத்தை வச்சுக்குவாரியா. சாக்கு பையில பணத்தை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் அவரோடு நடித்தார்களோ, யாரெல்லாம் ஏழை தொண்டனோ, யாரெல்லாம் எம்ஜிஆர் மன்றத்து தொண்டனோ, அவனுக்கெல்லாம் அப்படி அள்ளி அள்ளி எல்லாம் அள்ளி போட்ட ஒரு அரசியல் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். யார் இதை உன்னால சொல்ல முடியுமா? பகிரங்கமாக கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூலிப்படையை பார்த்து கேட்கிறேன், உன் குடும்பத்தை வாழ வச்ச ஒரு தலைவர் எம்ஜிஆர் அம்மா உண்டா? கருணாநிதி பாட்டு எழுதிருக்காரு தெரியுமா தலைவர் எம்ஜிஆருக்கு? தெரியுமா? எங்கள் தங்கம்ங்கிற திரைப்படம், அந்த படத்துல பாட்டு எழுதுறாரு வாலி. அது கருணாநிதியோட படம். அம்மாவும் தலைவரும் நடிச்சு கொடுத்து, சும்மா நடிச்சு கொடுத்து அந்த கோபாலபுரத்து வீட்டை வாங்குறதுக்கு, சேட்டுக்கிட்ட வாங்குறதுக்கு நடிச்சு கொடுத்த படம். அதுல ஒரு பாட்டு எழுதுற கருணாநிதி இருந்து இறங்கி வாராரு மாடியில இருந்து. என்ன வாலி பாட்டு எழுதிட்டியா?
ஒரு வரி தாங்க எழுதியிருக்கேன். வெத்திரைய போட்டு அரை மணி நேரமா மென்னுக்கிட்டு இருக்கேன், வார்த்தை வரமாட்டேங்குதுன்னா வாலி, கவிஞர் வாலி என்ன எழுதியிருக்கா? போடுறா டியூன் அப்படின்னா கருணாநிதி. அதுல என்ன சொன்னா தெரியுமா? நான் அளவோடு ரசிப்பவன். இந்த வரி மட்டும்தான் சொல்லியிருக்கா வாலி. அது விஸ்வநாதன் சொல்லி அடுத்த வரி வரல, இதுக்கு எந்த வரி போடுறேன்னு தெரியலங்க அப்படின்னு கருணாநிதி சொல்றான் வாலி. அது கருணாநிதி என்ன சொன்னா தெரியுமா? அள்ளி அள்ளி கொடுத்தவர்ரா தலைவர் எம்ஜிஆர், என் குடும்பத்தையும் காப்பாத்துனவர் எம்ஜிஆர், அளவோடு ரசிப்போன்னு போட்டிருக்கீங்க, அடுத்த வரிய போடு, எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதுறான். இது வரலாறுயா? அன்னத்தை தொட்ட கைகளினால் அது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன்னு கண்ணதாசன் சொன்னான்டா. அதே கண்ணதாசன் பாட்டு எழுதுறான் தெரியுமா? பாரதியார் சொன்னார், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே. மந்திரி சபையில ஊழல் குற்றச்சாட்டு 72 எமர்ஜென்சி நேரத்துக்கு முன்னாடி என்ன எழுதுனான் தெரியுமா கண்ணதாசன்? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே செந்தேன் வந்து கொட்டுது காதினிலே, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே செந்தேன் வந்து கொட்டுது காதினிலே, எங்கள் மந்திரிமார் என்ற பேச்சினிலே நாரி கிடக்குது குவத்திலேன்னு சொன்னாண்டா கண்ணதாசன். அதான இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஊழல் பெருச்சாலைகள் நாட்டு மக்களுக்கு நன்மையை செய்திருக்கிறீர்களா? என்னடா அநியாயம்! எதுவுமே செய்யாம அதை செஞ்சோம் இதை செஞ்சோங்கிறானே. நான் கேட்பதெல்லாம் புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்கள். சாதாரண திட்டங்களா? அந்த தண்ணி கொஞ்சம் கொடுங்க, குளிர்ச்சியான நேரம், கொஞ்சம் சிக்கலா.